நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த வாரத்தில் ப்ரொமோட்ரு எந்தெந்த பங்குல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கியிருக்காங்க, அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெமோஸ் ஃபார்மாட்டிகல்ஸ். இந்த கம்பெனியை வந்து ப்ரொமோட்ரு டிசம்பர் இருபத்தி மூணு, டிசம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வாங்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Shopers ஸ்டாப்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ஒரு சுமாராக தான் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்ரு கண்டினியூ அந்த ஸ்டாக்கை வந்து வாங்கிட்டே இருக்காங்க. டிசம்பர் இருபத்தி மூணு, டிசம்பர் பதினெட்டு, டிசம்பர் பன்னெண்டு, டிசம்பர் பத்து இந்த மாதம் ஃபுல்லாகவே வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஸ்டாக்கையும் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பூரா மைன்சம்னு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து வாங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டாக்கையும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பார்மா கம்பெனி. இந்த கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்கை இந்த வாரத்தில் வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வந்து வாட்சஸில் நோட் பண்ணி வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்து நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கா இல்லை ஃபண்டமெண்டல் நல்லா இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, டிசம்பர் பதினெட்டாம் தேதி வந்து இந்த ஸ்டாக்கை வந்து ப்ரொமோட்ரு கண்டினியூ வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்னி ஸ்டாக்கும் சொல்லலாம். ஒரு ஃபண்டமெண்டலும் ஓரளவுக்கு நல்ல கம்பெனி தான். இந்த கம்பெனி நான் முன்னாடி நான் வாங்கி வச்சுருந்து விற்றுட்டேன். ஒரு கேபிள் செக்டாரில் உள்ள கம்பெனி. இந்த கம்பெனியை வந்து ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நிறையாவே வாங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஆறு, டிசம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் இருபத்தி மூணு கண்டினியூவாக வந்து இந்த ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா தீபக் நைட்ரேட்டு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், ஓரளவுக்கு நல்ல கம்பெனி. ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கம்பெனி தான். இந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, டிசம்பர் பதினோராம் தேதி ப்ரொமோட்ரு ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சூரிய ரோஷினி இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து வாங்கியிருக்காங்க இந்த வாரமும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் பழைய வீடியோவில் ப்ரொமோட்டர் வாங்கிய பங்குகள், அதுலேயும் இந்த ஸ்டாக் வந்து ப்ரொமோட்டர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வாங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்த வாரமும் வாங்கியிருக்காங்க. கந்தகர் ஆயில் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் ப்ரொமோட்டர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே வாங்கிக்கிட்டே இருக்காங்க இந்த ஸ்டாக்கை. அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஃபண்டமெண்டல் ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம், நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். டிசம்பர் இருபத்தி ஆறு, டிசம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் இருபத்தி மூணு ப்ரொமோட்டர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. டிசம்பர் இருபது பாருங்கள். இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொமோட்டர் வந்து இந்த ஸ்டாக்கே வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற வந்து பங்கு வந்து பார்த்திங்கன்னா D.B Corp. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ப்ரொமோட்டர் வாங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி, டிசம்பர் பதினாலாம் தேதி, டிசம்பர் பதினோரு பதினோராம் தேதி. லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்கை பற்றி நம்ம பார்த்துருக்கோம்.
Man Infra இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் ஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வாங்கியிருக்காங்க. நோவா அக்ரிடெக்னு ஒரு கம்பெனி, இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கீழே உள்ள ஸ்டாக்கு தான். ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியோட இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்தது. ஓரளவுக்கு தெரியும் ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் உள்ளவங்களுக்கு. இந்த ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வாங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது குவான்டிட்டி வாங்கியிருக்காங்க நோவா அக்ரிடெக். டபிள்யூஎஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகிற கம்பெனி. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹோல்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி, டிசம்பர் ஒன்பதாம் தேதி, டிசம்பர் நாலாம் தேதி வாங்கியிருக்காங்க. Supreme Industries இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஓரளவுக்கு பெரிய கம்பெனி சொல்லலாம். இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் வீடியோ பார்த்துருக்கோம் நினைக்கிறேன் இந்த கம்பெனியை, எனக்கு ஞாபகம் இருக்குது. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ப்ரொமோட்டர் வாங்கியிருக்காங்க. டிசம்பர் பதினாறாம் தேதி ஒரு சில ப்ரொமோட்டர் வந்து எம்ப்ளாயி விற்றுருக்காங்க. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ப்ரொமோட்டர் வாங்கியிருக்காங்க. அடுத்தது எல்லாருக்கும் நல்ல ஒரு தெரிஞ்ச கம்பெனி சொன்னால் Greenply. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து யாரும் அதிகமாக பேசுகிறதில்ல. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்குது இந்த ஸ்டாக்கெல்லாம். நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். ப்ரொமோட்டர் குரூப்பு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி, டிசம்பர் அஞ்சாம் தேதி, டிசம்பர் நாலாம் தேதி இந்த மாதம் ஒரு மூணு நாள் வாங்கிட்டு இருக்காங்க. Greenply ஒரு கம்பெனி. திருமலை கெமிக்கல் எல்லாருக்குமே நல்ல ஒரு தெரிஞ்ச கம்பெனி சொல்லலாம் ஸ்டாக் மார்க்கெட்டில். இந்த கம்பெனியை ஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வாங்கி குமிச்சிருக்காங்க இந்த வாரத்தில், இந்த மாதத்துலையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இங்கே பாருங்கள் நிறைய வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் இருபத்தி ஆமாம் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் எக்கச்சக்கமான பங்குகள் வாங்கியிருக்காங்க. பதினோராயிரம், அறுபத்தி நாலாயிரம், ஒரு லட்சம், இருபதாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் அந்த மாதிரி எக்கச்சக்க பங்குகள் வாங்கிக்கிட்டே இருக்காங்க திருமலை கெமிக்கல்ஸ். ஜாஸ் இன்ஜினியரிங் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். கவர்மெண்ட்டுடைய ப்ராஜெக்டில் நிறைய எடுத்து பண்ணுவாங்க இவங்க. இந்த கம்பெனி வந்து ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் என்னமோ நல்ல ஒரு லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் குவான்டிட்டி வந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாங்கியிருக்காங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கேட்வே இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக் செக்டாரில் இருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபேமஸான கம்பெனி ஒரு காலத்தில். இப்போ யாரும் லாஜிஸ்டிக் கம்பெனிலாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஆமாம், இங்கே பாருங்கள், ப்ரொமோட்ரு இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி மூணு லட்சம், மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம், நாலு லட்சத்தி பதிமூணாயிரம், அதுக்கப்புறம் மூணு லட்சத்தி ஆறாயிரம், அப்புறம் டிசம்பர் அஞ்சாம் தேதி இந்த மாதம் ரெண்டு தடவை வாங்கியிருக்காங்க. ஆனால் ஹை குவான்டிட்டி வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான ஸ்டாக்கோடைய டீட்டெயில் நம்ம பார்த்துருக்கோங்க. எந்தெந்த ஸ்டாக்கில் ப்ரொமோட்டர் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்ட்டு. இதில் நிறைய ஸ்டாக்கு நமக்கு தெரிஞ்ச ஸ்டாக்கு, ஒரு சில ஸ்டாக் வந்து புதிய ஸ்டாக்காக இருக்கலாம். அதனால் இந்த ஸ்டாக் எல்லாத்தையும் நீங்கள் எழுதி வாட்சஸில் நோட் பண்ணி வச்சு இந்த ஸ்டாக்கோடைய பெர்ஃபார்மன்ஸ், கரண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, லாஸ்ட் ரிசல்ட் எப்படி கொடுத்துருக்காங்க, இப்போ என்ன ரேட்டில் நல்ல ஒரு வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகுதா, பேலன்ஸ் ஷீட்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இபிஎஸ் க்ரோவாக இருக்கா, பிஸ்னஸ் எப்படி க்ரோவாக இருக்கா, இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியாட்டினா நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டரை கேட்டு வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க. என்னோடய நாலேஜை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் Subscribe பண்ணி மோட்டிவேஷன் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.